அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். முதல்ல அனைவருக்கும் இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். எல்லா படிக்கிற பசங்களுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் விஜயதசமி வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு எல்லாமே இனிமையாக போக எல்லாருக்குமே நாள் நல்லபடியாக அமையறதுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு லீவு, காந்தி ஜெயந்தி வேற, ஒயின் ஷாப் வேற லீவு. ஸோ குடும்பத்தோட முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பல விஷயங்களை முக்கியமான முடிவெடுக்கிறதுக்கும் சில பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கும் பொறுமையாக நிதானமாக இந்த நாளை பயன்படுத்திக்க வேண்டியது நல்லது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் போடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க, லைவ்ல வர விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட பேர் ராசியை கமெண்ட் பண்ணி லைவ்னு சொல்லுங்கள். நட்சத்திரம்லாம் வேண்டாம், பலன் இங்கே சொல்ல போகிறது கிடையாது. அது லைவ்ல மட்டும்தான் சொல்லப்படும். உங்களோட ஆ ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். லைக் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே அது உதவியாக இருக்கும். இப்போ தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா காலையில் மாலை ஏழு ஏழு வரைக்கும் தசமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் ஒன்பது எட்டு வரைக்கும் உத்திரட்ட உத்திரா உத்திராடம் நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு நாள் முழுக்க திருவோண நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா ம அமிர்த யோகமும் மரண யோகமும் இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் பன்னெண்டு முப்பதுலேருந்து பகல் ஒன்று முப்பது வரை. மாலையில் எதுவும் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலையில் எதுவும் கிடையாது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று இருபத்தெட்டுலேருந்து ரெண்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும். ய யமகண்டம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுலேருந்து ஏழு இருபத்தெட்டு வரைக்கும். குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தெட்டுலேருந்து பத்து இருபத்தெட்டு வரைக்கும். இப்போ தசமி திதியில் பார்த்தீங்கன்னா உடல் நலன் தரக்கூடிய செயல்கள், திருமணம், காது குத்து, சு சுபகாரியங்கள் எல்லாமே தசமி திதியில் செய்யலாம். உயிர் பெரியவங்களை இல்லைன்னா வந்து உயர் அதிகாரிகளில் முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு இன்றைக்கி போய் பேசி முடிவெடுக்கலாம். வீடு தொடர்பான நல்ல நல்ல விஷயங்களை செய்யறதுக்கும் நல்லது. திருவோண நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மஞ்சள் சாரி சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாள். அதாவது குறிப்பாக சொல்லணும்னா மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்க, விஷ்ணு பலி, பெயர் சூட்ட, இது எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு சந்தோஷம், ரிஷப ராசிக்கு நிம்மதி, கடக ராசிக்கு மறதி, மிதுன ராசிக்கு எதிர்ப்பு, சிம்ம ராசிக்கு பயம், கன்னி ராசிக்கு ஆரோக்கியம், துலாம் ராசிக்கு ஆக்கம், விருச்சிக ராசிக்கு நன்று, தனுசு ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு பாசம், கும்ப ராசிக்கு வீரம், மீன ராசிக்கு நன் நம்பிக்கையாக இருக்குது. நாளை வந்து உற்சாகமாக ஜாலியாக கொண்டு போங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நாளை சில நல்ல பலன்கள் கொடுத்தாலும் உங்களுக்கு நாள் முழுக்க கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஏதோ ஒரு அசதி, மனசுக்குள்ள ஒரு சின்ன சின்ன விஷயங்களை போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. நாளை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே நம்பிக்கையோடையும் உற்சாகத்தோடையும் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனைகள்லாம் பெருசாக இல்லை, அதிகமாக போட்டு அலட்டிக்க வேணாம். எந்த விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். மற்றபடி பாதிப்புகள் அதிகம் அதிகம் இருக்காது. தொழில் வேலையில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சி மூலிமா தொழிலில் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைகளை முடிக்கிறதுல கொஞ்சம் தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மற்றபடி பாதிப்புகள் எதுவும் இல்லை. உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யறதுக்கு திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட கட்டுப்பாட்டை இழக்காமல் துணக்கூட கேஷுவலாக பேசி பழகுனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பொறுமையை வளர்த்துக்கிட்டு மகிழ்ச்சியாக ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அன்பாக நடந்துக்கிட்டு நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். வரவும் இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. பணம் வரவு இருக்கும், ஆனால் செலவுகளை பிளான் பண்ணும்போது திட்டமிட்டு செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் மற்றும் பற்களுக்கான தேவைப்பட்ட சிகிச்சை எடுத்துக்குங்க. உணவு முறையில், அதாவது சாப்பாட்டு நேரத்துக்கும் கரெக்டான உணவு சாப்பிட்றதும் நல்லது. ஆர் உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் காலையில் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு தங்கை. நாளை வந்து மேஷ ராசிக்காரங்க நல்லபடியாக இருக்கும், பிரச்சனை இருக்காது. மந்தம் இல்லாமல் சுறுசுறுப்பாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வீட்டில் இருக்கிறனால வீட்டில் நிறைய விஷயங்கள் பேசுகிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்களை நீங்களே அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். எல்லாருக்கையும் அனுசரித்து போங்க. ச பொறுப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. வீட்டில் செய்ய வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி லீவ்னாலும் திட்டமிட்டு முடிச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. துணையோட பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு சில விஷயங்களை செய்கிறது குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணவரவு கம்மியாக இருக்கும், ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை தரமாக வழங்க கவனமாக வேலையை செய்கிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. நிதானமாக உங்களோட தொழிலையோ வேலையோ கவனிங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட தேவையில்லாத இணக்கத்தன்மையை இழக்கிற மாதிரி இருக்கும். அது துணைக்கு நீங்கள் அவங்க விருப்பப்படுற விஷயங்களை செஞ்சிங்கன்னா, அவங்களுக்கு கூட சுமூகமாக நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பசங்களால் ஏற்படுற பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. வரவு இருக்குது, ஆனால் அதிக அளவில் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திருப்தியான மனநிலை இல்லை. பண விஷயத்தில் குழப்பங்களும் பயமும் தான் இருக்குது. இன்செக்யூர் ஃபீல் இருக்கும். ப- பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி நாளை கொஞ்சம் பதட்டத்தோடு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட சொன்ன மாதிரி பாதுகாப்பு இல்லாத உணர்வும் பய உணர்வும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் கோயிலுக்கு போயிட்டு வரதும் மனசுக்கு ஆறுதலை தரும். உங்களோட அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான நேரம் மாலை மூணு மணிலேருந்து நாலு மணி, அதிர்ஷ்டமான உறவு அண்ணனாக இருக்காங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு சாதகமான நாளாக இருக்கும்லாம் எதிர்பார்க்காதீங்க. காலையிலேருந்தே குழப்பங்களும் மனசுக்குள்ள பயமும் ஏதோ ஒரு தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகள்லாம் போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகணுன்னா தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நடக்கிற விஷயங்கள் காரியங்களை அப்படியே ஏற்றுக்குங்க. சாதுரியமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. குடும்பத்துக்குள்ள வாக்குவாதம் தவறுங்க. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. பண விஷயத்தில் கவனம். பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக வேலையை செய்யுங்க. தொழிலில் பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஒவ்வொரு முறையும் செய்கிற வேலையை தொழிலில் கவனமாக பார்த்து செய்யுங்க. அதே மாதிரி ஒரு வேலை வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திறம்பட செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்களோ சர்ச்சைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்களை கவனமாக செய்யுங்க. துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. பிரச்சனையை பெருசாக்காமல் அப்படியே ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகள் அதிக அதிகமாக இருக்குது. வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. தொலைச்சிட்டு அப்புறம் தேட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக பதட்டம் உங்ககிட்ட எப்போவுமே இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தனக்கூட வெளியில் மகிழ்ச்சியாக வெளியில் போயிட்டு வாங்க. புரிதலை அதிகப்படுத்துனீங்கன்னா நாளை கொஞ்சம் இனிமையாக கொண்டு போகலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், அதிர்ஷ்டமான நேரம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு அத்தை. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. நாள் முழுக்க உங்களுக்கு முழுமையான திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீண்ட நாளாக ஆசைப்பட்ட காரியங்களை செய்யறதுக்கும் விருப்பப்பட்ட பொருள்களை வாங்குறதுக்கும் ஏற்ற நாளாக தான் இருக்குது. உங்களோட இலக்குகளை முடிச்சுட்டு திருப்தியான நாளாக மனநிறைவோட நாளாக கொண்டு போகலாம். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷங்கள் இருக்குது. குறிப்பாக துணக்கூட இனம் சில இனிமையான தருணங்கள் இருக்குது.
நீங்கள் செய்கிற காரியங்களும், நீங்கள் எடுக்கிற முடிவுகளும் இன்னைக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். வரவு நல்லா இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றங்கள் நல்லாவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை மூலியமாக உங்களோட வேலைகளை தொழிலில் சிறப்பாக நேரத்துக்கு முடிப்பீங்க. வே உங்களோட வளர்ச்சி குறித்து உற்சாகம் உங்ககிட்ட நல்லாவே இருக்கும். வரவு நல்லா இருக்குது. அதனால் லாபம் நல்லா இருக்கனால மகிழ்ச்சியாக உங்களோட தொழிலை பார்க்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட திருப்தியான நிலை, மனசு விட்டு பேசுவீங்க. சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். பசங்களோட எதிர்காலம் குறித்தும் பேசி முடிவெடுக்கலாம். நாளை வந்து தனக்கூட மகிழ்ச்சியாக, உற்சாகமாக, ஜாலியாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தவற விட்டுறாதீங்க நாளை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் போதிய அளவை விட அதிகமாகவே இருக்குது. வரவு நல்லா இருக்குது. வங்கி இருப்பு உயரக்கூடிய நாளாக இருக்குது. சேமிப்பு அதிகப்படுத்துகிற நாளாக இருக்கும். பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுத்து சேமிக்கிறது நல்லது. அடுத் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோட இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளாக கொண்டு போகலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி, அதிர்ஷ்டமான நேரம் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு சித்தி. நாள் வந்து கடகராசிக்கு சில சாதகமான விஷயங்களை கொண்டு வந்து முன்னாடி விற்கும். எந்த வை வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நாள் என்ன செய்யணும்னு நினைச்சிங்களோ அதை அப்படியே செஞ்சு முடியலாம். ஆக்கப்பூர்வமான நாளாக தான் இர் இருக்கும். நண்பர்களோட ஆதரவு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. எதிர்பார்த்த பணம் வரும். அதே ச குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் நிலவும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. ச நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கும் வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான யோகம் நல்லா இருக்குது. நாள் பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. கையிலையும் பண வரவு நல்லா இருக்கனால சந்தோஷங்கள் நிறைவாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் தொழிலில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான பலன்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கூட வேலை செய்கிறவங்க, கீழே வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லா இருக்கும். பொதுவாக திருப்தியாகவே நாள் போகும். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களோட வேலைகளில் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியாக இருக்கிற நாள். உங்களோட வாழ்வில் புதிய அத்தியாயம் அத்தியாயம் தொடங்கியது போல் உணரக்கூடிய நாளாக இருக்குது. புதிய மனிதர்களை சந்திக்கிறதும் பேசுறதுக்கும் ரொம்பவே சந்தோஷமான நாளாக தான் இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. துணக்கூட மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணி பணப்புழக்கம் அதிகமாக தான் இருக்குது. சம்பாதித்த பணத்தை ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வரவு நல்லா இருக்கனால சிறப்பான முதலீடு திட்டங்களை தேர்ந்தெடுத்து சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான நேரம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு அத்தையாக இருக்காங்க. நாளை வந்து ஜாலியாக கேஷுவலாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இன்றைக்கி உங்களுக்கு இல்லை. உற்சாகமான நாள், நிறைவான நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் யோசித்து நிதானமாக கொண்டு போங்க. நாள் வந்து கொஞ்சம் கலவையாக இருக்கும். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். பொறுப்புகள் க அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் இன்றைக்கி அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. அதில் பாசிட்டிவாக எதெல்லாம் கொண்டு போக முடியுமோ அதை கொண்டு போகிறது நல்லது. அதாவது ஆன்மீகத்துக்காக இன்றைக்கி நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்ககிட்ட இன்றைக்கி சுய தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிற நாளாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது, இருந்தாலும் அது உங்களையே அனலைஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்கும். வளர்ச்சிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்பவே ஏமாற வேண்டாம். பொறுமையாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் ப மிதமான வளர்ச்சி தான் இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நேரம் செலவாகிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இல்லை. தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேர்ற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட பேசுகிறதே இன்றைக்கி தயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணை கூட வெளிப்படையாகவும் நட்பான முறையோடையும் பேசி பழக வேண்டியது அவசியம். நாளில் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் பேசாதீங்க. லீவ் நாளுங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வெளியில் போயிட்டு வந்து நாளை சுமூகமாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் ரெண்டும் இருக்குது. வங்கியில் சேமிப்பு கரைய வாய்ப்பு இருக்குது. பராமரிக்கிறது, அதாவது சேமிப்பை பராமரிக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துங்க. கொஞ்சம் கண்காணிங்க. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா அவசர தேவைக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல்நலத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் பதட்டத்தினால ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட நேரம் காலையில் ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு சகோதரர். நாளை ஜாலியாக மகிழ்ச்சியாக பொறுமையாக கொண்டு போங்க. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் கலக்கங்கள் இருக்கத்தான் செய்து நாளை வந்து குடும்பத்தோடு அனுசரித்து போங்க. குடும்பத்துக்குள்ள செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது.
எந்த ஒரு நெகட்டிவான எண்ணங்களும் இல்லாமல் இருங்க. நிறைய தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் கொஞ்சம் திருப்தி இருக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வு தான் இன்றைக்கி உங்களோட நெகட்டிவ். அதனால் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. நடக்கிறது என்னன்றதை பார்த்துட்டு கொண்டு போங்க. உங்களோட பய உணர்வு வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லா விஷயத்துலையும் ஏற்படும். செய்கிற காரியங்களை செயல்களை நிதானமாக பொறுமையாக யோசிச்சு செய்யுங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கோங்க. பசங்க கூட குழந்தைங்க கூட ஜாலியாக பழகுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. தொழிலில் சவால்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வேலை விஷயமா பயணம் இருக்குது. பயணத்தினால அலைச்சல் இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே அசதி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சில அசௌகரியங்களை விட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, செய்யக்கூடிய காரியங்களை இன்றைக்கே முடிச்சிருது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நல்ல ஒரு அதிருப்தியான ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியே இல்லை. புரிதல் கொஞ்சம் ரொம்பவே கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எப்போ பணம் வரும் எப்போ போகணும்னு தெரியாது. அது ரொம்பவே ரொம்ப கலக்கத்துக்கும் பயமையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத செலவுகளும் விரயங்களும் இருக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. பணம் சம்பந்தமான எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக அது மற்றும் பாதுகாப்பில்லாத உணர்வு உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. அது எல்லா விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்டமான நேரம் மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்திங்கன்னா நண்பராக இருக்கும். நாளை அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. சொல்லவே வேணாம். ஏற்கனவே உங்களை கேட்பார் இல்லாமல் போய்கிட்டு தான் இருக்கீங்க. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் நானே ராஜா நானே மந்திரின்னு போகிற மாதிரி தான். ஆனால் இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நண்பர்களோட உதவியும் ஆதரவும் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்கள் எதையோ சாதித்தது போல் உணரக்கூடிய ஒரு நாள். பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. நாளை வந்து ஜாலியாக உற்சாகமாக கொண்டு போங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நாள் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் இல்லைனாலும் ரொம்பவே அனுகூலமான பலனை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மகிழ்ச்சியாகவும் குடும்பத்தோடையும் சரி நண்பர்களோடையும் சரி மனசுக்கு நித நேரங்களை செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நாளை ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் செயல்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் உங்களோட ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தி அதே நேரத்தில் உண்மையான மதிப்பை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. உங்களோட எண்ணங்கள் திட்டங்கள் வெளி செயல்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரொமான்டிக்கான மூடு ஜாஸ்தியாக இருக்கும். உங்களோட வார்த்தைகள் உங்களோட துணையை மகிழ்விக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு சொர்க்கத்தில் இருக்கிறது போல் உணரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணம் திருப்திகரமாக தான் இருக்குது. பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை சேமிக்கிற நிலையும் உய உயர்த்திக்கிற நாளாக தான் இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக தான் பண விஷயத்தில் இருக்குது. பணம் சம்மந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி சந்தோஷம், நிறைவான நாள். அதிர்ஷ்டம் நல்லா இருக்குது. அதனால ஆரோக்கியத்துலேயும் எந்த குறைபாடும் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட நேரம் காலை எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சகோதரி. நாள் உங்களுக்கு சிறப்பாகவும் பலனுள்ள வகையிலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு கொஞ்சம் ஏடாகூடமாக தான் இருக்கும். சில சவாலான சூழ்நிலைகள் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவாக யோசிங்க, நெகட்டிவாக எதை பற்றியும் யோசிக்காதீங்க. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் கொஞ்சம் நிறைய இருக்குது. செலவுகள் கொஞ்சம் ஆகலாம். பணப்பற்றாக்குறை இருக்கும். ஏகப்பட்ட சிந்தனைகள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்குங்க. குடும்பத்துக்குள்ளே பேசும்போது வார்த்தைகளை நிதானம், பொறுமை தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. சில சமயங்களில் பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் கவனமாக இருங்க. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை ஒன்று, தேவையில்லாத துணக்கூட வாக்குவாதம், அதை முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் திருப்தி இல்லாத போகிறதுக்கும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் இல்லாமல் போகவும் வாய்ப்பாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டோட புனரமைப்புக்காகவோ இல்லைனா குடும்ப செலவுக்காகவோ அதிகமாக செலவாகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கே பணம் செலவு செய்யறதுக்கு பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. முடிஞ்ச அளவுக்கு தெ தெரிஞ்சவங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். கவனம், அவசர தேவை நிறையவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொடவலி கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்கம், அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரை இருக்குது. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மனைவி. துணக்கூட இன்னைக்கு என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. சில விஷயங்களை முடிவு காண முடியும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி நீங்கள் நாள் முழுக்க யதார்த்தமாகவும் தொழில் சார்ந்த ப்ரொஃபஷ்னலாகவும் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. இப்போ வேலைகளையோ இல்லைன்னா செய்யக்கூடிய காரியங்கள்லையோ தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை தானாக தேடி வரோம். அதனால் நிதானமாக புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போங்க. குடும்பத்துக்குள்ளே சில தேவையில்லாத விஷயங்களும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக அலட்டிக்காதீங்க.
கேஷுவலாகவும் யதார்த்தமாகவும் நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூடுதலாக முயற்சிகளோ வேலைகளோ கடின உழைப்போ செய்ய வேண்டியதாக இருக்கும். குடும்பத்திலேயே செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுத்து செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள், மாறுபடும் மனநிலைகள், அதை அதோட துணக்கூட பேசி பழக பழகி தப்பான புரிதல் ஏற்பட்டு தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. துணக்கூட முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறையோட பழக வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய அளவு பணம் உங்ககிட்ட இல்லை. அதே உங்களுக்கு கவலை இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்காக பணம் செலவு செய்வீங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து செல கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா விரயங்களாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் வெ விரைப்புத்தன்மை மாதிரி இருக்கும். அது உங்களோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஏழு, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான நேரம் காலை பத்து மணிலிருந்து பதினோரு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு மாமாவாக இருக்காங்க. மகர ராசியை பொறுத்தளவுக்கு தெளிவும் சிந்தனையோட பொறுமையாக இருந்தீங்கன்னா நாளை கொண்டு போகலாம். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் சிக்கல்கள்லாம் மாற்றுற மாதிரி இருக்குது. நிதானமும் தேவை, பிளான் பண்ணி செய்கிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொறுமை காக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏன்னா உங்ககிட்ட மனசில் பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கும், பய உணர்வு இருக்கும், நிறைய வேலைகள் செய்கிற மாதிரி இருக்கும், காரியங்கள் நிறைய இருக்குது, குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் மன வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யுங்க. இல்லைன்னா தேவையில்லாத இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அவசரப்பட்டு செஞ்சுட்டு செலவு பண்ணிட்டு வீண் செலவு வீண் விரயமாகலாம். அதே மாதிரி தடை தாமதங்களும் உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு உங்களோட அணுகுமுறையில் ஒரு உறுதி அவசியமாக தேவைப்படுது. யார் கூடயும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. பணப்பற்றாக்குறை பாக் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சுமூகமாக இல்லை. வேலைகளையும் செயல்களையும் காரியங்கள்லையும் தொழிலில் வந்து தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ப்ரொஃபஷ்னலாக அணுகுங்க. செய்கிற க செயல்கள் காரியங்களை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அது மகிழ்ச்சியை கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பிரச்சனை இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க முடியாது. பயணத்தின் போது இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சில விஷயங்கள் பொறுமையாக நிதானமாக பணம் விஷயத்தில் ரொம்பவே இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி பாதிப்பு ஏற்படலாம். உடல் வலி பாதிப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தியானம் இல்லைன்னா யோகா மேற்கொள்வது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு பொறுமையாக நாளை கொண்டு போங்க.
உங்களோட அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்டமான நேரம் பகல் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி. அதிர்ஷ்டமான உறவு அக்கா, சகோதரி யாராக இருந்தாலும் சரி. நாளை வந்து ஜாலியாக பொறுமையாக ஒவ்வொன்றையும் யோசிச்சு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு சிறந்த நாள். செய்கிற செயல்கள் காரியங்களில் வெற்றி காண்றதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறும். சந்தோஷமாக குடும்பத்தோடையோ இல்லை துணக்கூடியோ இல்லைனா வந்து பசங்களோடையோ வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கும். நல்ல ஒரு தைரியமான நாளாக இருந்து தைரியமாக உங்களோட காரியங்களை செஞ்சு சிறப்பான நாளாக கொண்டு போகலாம். இன்றைக்கி உங்களோட திறனையும் திறமையும் வெளிப்படுத்துறதும், நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன்களும், குடும்பத்துக்குள்ள சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வரவு அதிகமாக இருக்குது, செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கும். கவலையே இல்லை. கவலை இல்லாத நாளாக தான் இருக்கும். உங்களோட வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வே நேரத்துக்கு உங்களோட வே செயல்கள் எல்லாம் முடிச்சிருவீங்க. ப்ரொஃபஷ்னலாக எல்லா விஷயத்தையும் செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ஒரு நல்ல ஒரு பலனாக இருக்கும். வருமானம் லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட சிறப்பாக நேரத்தை கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு நாள். இனிமையாக பேசி ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போய் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் எதுவும் இல்லை. நாளை அப்படியே என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட நிதி நிலைமை முழுசாக கட்டுப்படுத்தி சந்தோஷமாக நல்ல ஒரு நேர்மையான நேர்மறையான மனநிலையோட சிறந்த நிதி சேமிப்பு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முதலீடும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்கும். வருமானங்களுக்கும் குறை இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்குது. அது காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைப்போ குறைவும் இல்லை. சீரும் சிறப்புமாகவே நாள் போகும். உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட நேரம் மாலை இரண்டு மணிலேருந்து மூணு மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மனைவி. ஜாலியாக துணக்கூட மகிழ்ச்சியாக பேசி மகிழுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமையான நாளாகவும் கொண்டாடக்கூடிய நாளாகவும் தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும். லைவ் வர விருப்பம் இருக்கவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்னு மட்டும் பண்ணுங்கள். இதில் வந்து ராசி நட்சத்திரம் எல்லாம் போட்டு பலன் கேட்காதீங்க. இங்கே வந்து பலன் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இது வீடியோஸ் ரெடி பண்ணும்போது தான் அந்த கமெண்ட்டை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த கமெண்ட்டுக்கு உண்டான பலன்களை சொல்கிறது கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு இன்ஸ்டாகிராம் ஆல டிஎம் பண்ணலாம். Instagram I D at the rate of seems astro. இந்த ஐடியும், அதாவது எக்ஸ் டாட் காம் எக்ஸ் தளத்துலேயும் ஐடி இருக்குது. அதுலேயும் seems at the rate seems astro தான் இருக்கும். உங்களோட கமெண்ட்டு வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில், எக்ஸ் தளத்தில் அந்த மாதிரி விஷயங்களை என்னை தொடர்பு கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேறு சோஷியல் மீடியா பயன்படுத்திக்கிங்க. உங்களோட நண்பர்களுக்கும் த தெரிஞ்சவங்களுக்கும் இந்த ச வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.